Welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஒரு டேஸ்டான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது வெரைட்டி ரைஸ்க்கு, பிரியாணிக்கு, இட்லி, ஆப்பம், இடியாப்பம், தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வாங்க. ஒரு 5 முட்டையை பாருங்க நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு மேல் தோலை மொத்தமாக உரித்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சின்னதாக கத்தியில் மேலே ஒரு பீஸ் மாதிரி லைட்டாக கட் பண்ணி அப்படியே ட்ராக் போட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்குறப்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே போல் 5 முட்டையை வந்து மேலே வந்து லைட்டாக கிராசஸ் போட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ண வேண்டாங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இதில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி விடல, அப்படியே தான் இருக்குது. இந்த மிளகாத்தூள் மொத்தம் அப்படியே எண்ணெயில் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் கரிஞ்சி வந்துடும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு மிதமான தீயில் வந்து இப்போ நல்லா வந்து எண்ணெயோடு சேர்த்து இந்த மிளகாத்தூள் மசாலா மொத்தம் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த முட்டையை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா வந்து அந்த முட்டை மேலே நல்லா பண்ணுங்க, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிரேவி வந்து சுட சுட சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடியாக இருக்கிற முட்டை மசாலாவை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 பழுத்த நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான புதினா நல்லா ஒரு கைப்பிடி கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2லேருந்து 3 பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் தேவைக்கேற்ப அளவு தாங்க. இது கூட நல்லா ஒரு கைப்பிடி வந்து முந்திரி சேர்த்துக்கோங்க. அப்படி முந்திரி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து முந்திரி வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஃபேஸ் பார்த்துக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச மசாலா ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு, சீரகம், பட்டை அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2லேருந்து 3 வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்த தனியாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இது கூட தேவைக்கேற்ப அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயத்தோடு வந்து இந்த மசாலா மொத்தம் நல்லா வதங்கி வந்திருக்கு.
அவ்வளோதான் பாருங்கள், நல்லா பச்சை வாசனை அளவுக்கு நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு கொஞ்சமாக ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த முட்டை கிரேவி. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுலாங்க. நல்லா கொதிச்சு வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும் இந்த ஸ்டேஜில். இப்போ ஒரு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. அப்படி சரியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ ரெடி பண்ணுங்க முட்டை மசாலா அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த முட்டையோட இந்த மசாலா வந்து நல்லா வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு முட்டை மசாலா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான முட்டை மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ATN Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.